அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செவன்த் லெசனாக இருக்கின்ற கெமிக்கல் Kinetics வேதிவினை வேகவியல் பாடத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முந்தைய வகுப்புகளில் என்ன பார்த்தோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய வகுப்பில் சராசரி மற்றும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வினை வேகத்தை எப்படி நம்ம கேல்குலேட் பண்ணுறது, ஆவரேஜ் அண்ட் Instantaneous ரேட்டை வந்து எப்படி நம்ம கேல்குலேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு முந்தைய வகுப்புகளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வினை வேகத்துக்கான அலகு எப்படி நம்ம டெரைவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ரேட் ஆஃப் the ரியாக்ஷனுக்கு யூனிட் எப்படி நம்ம டெரைவ் பண்ணோம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷனாக நம்ம stoichiometric and rate of reaction அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதுக்கு ஒரு பொதுவான வினைக்கு எப்படி எழுதணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா. இப்போ இதுவே நீங்கள் ஒரு வினையை வந்து எழுதும்போது எப்படி எழுதணுன்றதையும் நமக்கு வந்து புக்கில் செல்ஃப் எவாலுவேஷனாக கொடுத்துருக்காங்க. அங்கே வரும்போது நான் சொல்கிறேன், ஆனால் இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டா? ஒரு வினை கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ரியாக்ஷனுக்கு எப்படி நீங்கள் ஸ்டாக்கியோமெட்ரிக் ரேட் வந்து எழுதுவீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்றும் இல்லை, அதனுடைய மோல் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன் பைல போட்டு கான்சன்ட்ரேஷன் டேர்ம் யூஸ் பண்ணி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இன்னைக்கு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சராசரி மற்றும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வினை வேகத்தை எவ்வாறு கணக்கிடுவது, அதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஆவரேஜ் ரேட்னா என்ன, Instantaneous ரேட்னா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு ஐடியா ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு நம்ம வரப்போகிறோம் அப்படின்னு வச்சுப்போம். என்ன சார் எப்போ பார்த்தாலும் சென்னை டு திருவண்ணாமலை சொல்லிங்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். சென்னையிலிருந்து நம்ம பைக்கில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளம்பி திருவண்ணாமலைக்கு வரோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இது ரூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வண்டலூர் ஜூ, அதுக்கப்புறம் மேல் மேல் மேல்மருவத்தூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம் வந்துட்டு திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலை வருது, கரெக்டாக? திண்டிவனம் செஞ்சி வழியாக திருவண்ணாமலைக்கு வருது. இப்போது இந்த பைக் நான் எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்புறேன்னே வச்சுப்போமே. கிளம்பிட்டு நம்ம இங்கே வரோம், ஒரு டூ ஹவர்ஸில் நம்ம வந்துடுறோம், சரியா? ஏற்கனவே நான் உங்களுக்கு கேல்குலேஷன் போட்டு காமிச்சேன் இல்லையா? டூ ஹவர்ஸில் நம்ம வரோம். எவ்வளோ வேகத்தில் வரோம் அப்படின்றத நம்ம கேல்குலேட் பண்ணணும். செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஃபாஸ்ட்டில் வந்துட்டோம்னா நம்ம டூ ஹவர்ஸில் வந்துடலாம் one forty one fifty kilometres அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் ஹவர்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லா இடத்துலையும் சேமாக இருக்குமா அப்படின்றதான் இப்போ நம்ம செக் பண்ணணும். இப்போது நீங்கள் சென்னையுடைய மெயின்லேருந்து வண்டலூர் ஜூ வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஹெவி டிராஃபிக் இருக்கும், இது மாதிரி நிறைய டிராஃபிக் இருக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களால் வந்து பைக்கில் என்னதான் நீங்கள் பூந்து பூந்து வந்தாலும் உங்களால் செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வரவே முடியாது. அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு ரேட் வந்து இருக்குது, அதாவது இங்கே வந்து ஒரு ஸ்பீடு வந்து இருக்குது. இதுவே நீங்கள் வண்டலூர் ஜூலேருந்து ஆரம்பித்து மேல்மருவத்தூர் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே என்ஹெச் தான், நேஷனல் ஹைவே. அப்போ நேஷனல் ஹைவே அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து ரோட் கிளியராக இருக்கும். அப்போ செவன்ட்டி ஃபைவ் விட மேலே கூட நம்ம வரலாம். அதே நீங்கள் திண்டிவனத்திலிருந்து ஆரம்பித்து திருவண்ணாமலை நீங்கள் வரீங்க அப்படின்னா அது வந்து ஸ்டேட் ஹைவே. இங்கேருந்து உங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரீனஸ் வந்து இங்கே கிடைக்காது. அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா கம்மியாகும். அப்போ இங்கே கம்மியாயிட்டு இங்கே இதுலேருந்து இது வரைக்கும் அதிகமாயிட்டு மறுபடியும் இங்கேருந்து இது வரைக்கும் கம்மியாகுது. அப்போ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரம்லேருந்து டூ வரைக்கும் கேல்குலேட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஸ்பீடு வந்துச்சு, seventy five kilometre per hour வந்துச்சு இல்லையா? பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமில் நம்ம பண்ணும்போது அவ்வளோ வருமானம் வராது. இது அப்படியே நம்ம கெமிக்கல் ரியாக்ஷனுக்கும் அப்ளை பண்ணலாம். அதுதான் ஆவரேஜ் ரேட்டுன்னு சொல்கிறாங்க. இன்ஸ்டன்டேனியஸ் ரேட்னா என்னன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆவரேஜ் ரேட்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ரேட்டு. Instantaneous ரேட்டுன்றது நம்ம ஒரு குறிப்பிட்ட சர்டைன் பாயிண்ட்ல நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதுதான் வந்து இன்ஸ்டன்டேனியஸ் ரேட்டு. இது நல்லா ஞாபகம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்ஜெக்ட் கூட போவோம். இப்போ வாங்க, இப்போ நமக்கு அது ஒரு புரியணுன்றதுக்காக ஒரு ரியாக்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு கிராஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வளைய ப்ரோபேன், அதாவது சைக்ளோ ப்ரோபேனை ஹீட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது ப்ரோபீனாக மாறுது. இது என்ன சார் மாலிகுலா இது அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏற்கனவே லெவன்த்தில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த ட்ரையாங்கிள் என்ன மீனிங் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கார்னர்லையும் ஒரு கார்பன் இருக்கிறதா அர்த்தம். கரெக்டா? இங்கே ஒரு கார்பன், இங்கே ஒரு கார்பன், இங்கே ஒரு கார்பன். கார்பனை சுற்றி எப்பவுமே நாலு பாண்ட் இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இங்கே கார்பன் இருக்கு அப்படின்னா இங்கே ஒரு பாண்டு, இங்கே ஒரு பாண்ட், ரெண்டு பாண்ட் ஆயிடுச்சு. அப்போ இது சுற்றி ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கணும். அப்போ C H two C H two C H two அப்படின்றது தான் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். சைக்ளோ ப்ரோபேன் இது செவன் எயிட்டி கெல்வின் நம்ம ஹீட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ப்ரோபீனா அது மாறுது. அதாவது C H three C H C H two அப்படின்னு சொல்லிட்டு மாறுது, ப்ரோபீனா மாறுது. இந்த ரியாக்ஷனை வந்து மானிட்டர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ டைமுக்கு என்னென்ன கான்சன்ட்ரேஷன் வந்து வேரி ஆகுது அப்படின்றத வந்து செக் பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, டைம் நம்ம ஜீரோ அஞ்சு பத்து பாஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கேப்பில் நம்ம சைக்ளோப்ரோபேனுடைய கான்சன்ட்ரேஷனை மெஷர் பண்ணுறோம். சைக்ளோப்ரோபேனுடைய கான்சன்ட்ரேஷனை மெஷர் பண்ணுறோம். ஆரம்பத்தில் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னா டூ மோல் பர் லிட்டர் வந்து எடுத்திருக்கோம் கான்சன்ட்ரேஷன் சைக்ளோப்ரோபேன் ஜீரோ டைம்ல இருக்கும்போது. டைம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா இதனுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன் குறையுது அப்படின்னா நமக்கு ப்ராடக்ட் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. கரெக்டா? விளைபொருள் வந்து வந்துகிட்டே இருக்கு. அப்போ நல்லா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜீரோ டைம்ல வந்து டூ மோல்ஸ் பர் லிட்டர் இருந்துச்சு. ஹாஃப் அன் அவர் நீங்க கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா பாயிண்ட் சிக்ஸ் நைனா அது குறைஞ்சிருச்சு. ஸோ நமக்கு வந்து ஒவ்வொரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கேப்லயும் நமக்கு என்ன ஆகுது, குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இதுதான் என்ன பண்றாங்க அப்படின்னா வினையினுடைய வேகத்தை கால்குலேட் பண்ண போறாங்க. முப்பது செகண்ட் வரைக்கும் எப்படி இருக்கு, முப்பது நிமிஷம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத கால்குலேட் பண்ண போறாங்க. ஸோ வினையின் வேகம் அப்படின்றதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும் இல்லையா? டெல்டா கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வளைய propane divide by delta T. அதாவது செறிவில் ஏற்படுகின்ற மாற்றம் அப்படின்னு நம்ம படிச்சோம். வினைபடுபொருளுடைய செறிவில் ஏற்படுகின்ற மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு change in concentration in reactant அப்படின்னு சொல்லிட்டு படிச்சோம். Divide by delta T time பொறுத்து நம்ம பார்க்குறோம். கரெக்டா? இதுதான் வந்து ஃபார்முலா. இப்போ முப்பது நிமிஷத்துக்கு நம்ம கால்குலேட் பண்ணலாமா? ஜீரோல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் எப்படி ஆச்சு அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ண போறோம். முப்பது நிமிஷம் இடைவெளியில எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ண போறோம். அப்போ முப்பதாவது நிமிஷம் சைக்ளோப்ரோபேனுடைய கான்சன்ட்ரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் நைன், அதை அப்படியே போட்டுக்கோங்க. மைனஸ் ஜீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ concentration, two moles per litre. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் போட்டு மோல்ஸ் பர் லிட்டர்னு போட்டுக்கிறோம். அதாவது முப்பதாவது நிமிஷத்துலேருந்து ஜீரோ இது வரைக்கும் ஃபுல்லாக நம்ம வந்து எடுக்கிறோம், எவ்வளோ வந்து ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்போது நம்ம வந்து இதை டூலேருந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் நைனை வந்து நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் த்ரீ ஒன் வரும். டிவைட் பை தேர்ட்டி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா four point three six into ten power minus two mole per litre minute inverse அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு ரியாக்ஷனுடைய ஸ்பீட் எப்படி இருக்கு அப்படின்னா four point three six into ten power minus two இருக்கு ஒரு நிமிஷத்துக்கு, ரைட்டா? ஸோ அதுதான் இங்கிலீஷ் மீடியத்துல இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஆவரேஜ் ரேட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆவரேஜ் ரேட்னா என்ன அர்த்தம்? ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ கிலோமீட்டர். இப்போ நம்ம பைக்ல சொன்னோம்ல, சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம செவன்டி ஃபைவ் கிலோமீட்டர்ல ஃபாஸ்ட்ல வந்து நம்ம சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி கால்குலேஷன் தான் இது. ஃப்ரம்ல இருந்து ஆரம்பிச்சு டூ வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்றது. ஓகே, ஃப்ரம்ல இருந்து ஆரம்பிச்சு டூ வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்றது, இதுதான் வந்து ஆவரேஜ் ரேட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, இந்த கிராஃப் எதை சார் சொல்லுது அப்படின்னா இதை வந்து கிராஃப் வந்து பிளாட் பண்ணிருக்காங்க. ஜீரோ நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா டூ மோல்ஸ் பர் லிட்டர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது நிமிஷத்துல one point six seven dot வச்சிருக்காங்க பாருங்க. பத்தாவது நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ, அதுக்கப்புறம் வந்து பதினஞ்சாவது ஒன் பாயிண்ட் ஒன் செவன். இந்த கர்வ் இருக்கு இல்லையா, பிங்க் கலர் கர்வ் இருக்கு இல்லையா, இதுதான் இந்த வேல்யூ. இதை அப்படியே மைண்ட்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எதுக்கு இதை கொடுத்தாங்கன்றதை நான் சொல்றேன். சரி, அடுத்தது Instantaneous rate பத்தி பார்க்கலாமா? ஒரு குறிப்பிட்ட டைம்ல மட்டும் எப்படி இருக்கு ரேட் அப்படின்றத நம்ம செக் பண்ண போறோம். ஓகே, அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க. Instantaneous ரேட்னா என்ன அப்படின்னா வினையினுடைய துவக்க நிலை மற்றும் பின்னர் ஏதாவது ஒரு குறுகிய நேர இடைவெளியில அதனுடைய வேகத்தை நம்ம கணக்கீடு செய்ய போறோம். ஓகே, உதாரணத்துக்கு பத்தாவது நிமிஷத்தை நம்ம கால்குலேட் பண்ண போறோம். ஓகேவா, இங்கேயும் அதான் இங்கிலீஷ் மீடியம் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு எல்லாமே புரியும். லாங்குவேஜ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா நீங்களே ஓன் வேர்ட்ஸ்ல எழுதலாம், ரைட்டா? இப்போ வினையின் வேகம் நம்ம வந்து ஆரம்ப நிலையிலிருந்து ஆரம்பிச்சு பத்தாவது நிமிஷம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத செக் பண்ண போறோம். செக் பண்ணலாமா? அப்போ ஆரம்பத்துல எவ்வளவு மோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டூ பாயிண்ட் ஜீரோ, கரெக்டா? பத்தாவது நிமிஷத்துல எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபோர். நீங்க வேணா இந்த டேபிள் காலம் பாருங்க, one point four two point zero. அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபோர்லேருந்து டூ பாயிண்ட் ஜீரோ மைனஸ் பண்ணிக்கோங்க. இங்க மைனஸ் பிளஸ் வருது அப்படின்றதெல்லாம் நீங்க கணக்கில் எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா முதல்ல சொல்லியாச்சு வேகம் வந்து எப்பவுமே பாசிட்டிவ்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டிவைட் பை டென் போட்டீங்க அப்படின்னா six point into ten power minus two mole litre power minus one minute power minus one வருது. அப்போ இங்க பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆறு இன்ட்டு பதினெட்டுக்கு மைனஸ் ரெண்டு மோல் பர் லிட்டர் ஸ்பீடு வந்து காமிக்குது ரேட் ஆஃப் the reaction. ஆனா நம்ம இங்க எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் காமிச்சது, கரெக்டா? சரி, இதுவே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்த ஒரு கால்குலேஷன் நம்ம பண்ணுவோம். அதாவது இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும், இது வந்து ஜீரோல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கால்குலேட் பண்ண இல்லையா, இருபதாவது நிமிஷத்துல இருந்து முப்பதாவது நிமிஷம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா point six nine point nine eight இதுல இருந்து எடுத்து போட்டுக்கோங்க. டேபிள்ல வந்து பாயிண்ட் சிக்ஸ் நைனையும் பாயிண்ட் நைன் எயிட்டையும் எடுத்து போட்டு நீங்க மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணிட்டு இதே மாதிரி நம்ம டிவைட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு வருது அப்படின்னா two point nine into ten power minus two mole litre power minus one minute power minus one வருது. அப்போ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது எந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்லையும் நம்ம ஆவரேஜா கால்குலேட் பண்ண இல்லையா, அதுக்கும் இதுக்கும் வந்து சரியா வராது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க, எந்த ஒரு நேரத்திலும் வினையினுடைய வேகத்தினை சராசரி வினைவேகத்தை கொண்டு நாம் தீர்மானிக்க இயலாது. அப்ப சராசரி வினைவேகம் வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறிட்டு இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். சராசரியும் கூட சொல்லக்கூடாது. நம்ம இங்க ஃபர்ஸ்ட் கால்குலேட் பண்ண இல்லையா, இந்த வேல்யூ மொத்தமா கால்குலேட் பண்ண வேல்யூ ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில இருக்காதுன்றதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதுதான் வந்து இன்ஸ்டன்டேனியஸ் ரேட்டுன்னு சொல்லிட்டு இங்க சொல்லுவாங்க பாருங்க. அதாவது இங்க இங்கிலீஷ் மீடியத்தில் from the above calculation we come to know that the rate of the rate decreases with the time as the reaction proceeds and the average rate cannot be used to predict the rate of the reaction at any instant அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒன்று சொல்றாங்க பாருங்க. The rate of the reaction at a particular instant during the reaction is called instantaneous rate. தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க புக்ல. ஒரு குறிப்பிட்ட டைம்ல நம்ம rate of the reaction calculate பண்றோம் இல்லையா, அதுதான் வந்து இன்ஸ்டன்டேனியஸ் ரேட். அது குறிப்பிட்ட நேரத்தில் வினைவேகம் அப்படின்னு சொல்றது அதுதான். ஓகே, ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இதுல இருந்து நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்ம கிராஃபை வந்து பிளாட் பண்ணாங்க இல்லையா, இந்த கிராஃபை பிளாட் பண்ணிட்டு அதுல அது மூலமா ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ உங்களுக்கு இந்த ஒரு கான்செப்ட் புரிஞ்சு வச்சுன்னு நினைக்கிறேன். ஆவரேஜ் ரேட்டும் இன்ஸ்டன்டேனியஸ் ரேட்டும் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்றத ஞாபகம் வச்சிட்டிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்த கிராஃப் பத்தி நம்ம பார்க்க போறோம். கிராஃப் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. டெல்டா அப்படின்ற சிம்பிளுக்கு பதிலாக டி என்ற சிம்பிள் வந்து கொண்டு வராங்க rate of the reaction calculate பண்ணும்போது. ஏன்னா டெல்டான்றது பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக சேர்த்து பண்றது, டின்றது சின்ன சின்ன ஸ்மால் டிஃப்ரெண்ட்டுக்கு யூஸ் பண்றது அப்படி ஞாபகம் வச்சுங்களேன். இந்த வரைபடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வந்து வளைகோட்டிலிருந்து வரையப்படும் தொடுகோட்டினுடைய சாய்வை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இது வந்து வளைகோடு, வளைகோட்டுக்கு ஒரு தொடுகோடு வரைகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டு கான்சன்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, ஜீரோ டைம்ல டூ மோல்ஸ் பர் லிட்டர் கான்சன்ட்ரேஷன்ல ஒரு டாட் வச்சிருக்காங்க இல்லையா, இந்த வளைகோடு இங்க வருது இல்லையா, இதுல இருந்து ஸ்ட்ரெயிட்டா ஒரு தொடுகோடு வந்து வரைகிறாங்க. இங்க பாருங்க, ஒரு லைட் ஆரஞ்சு கலர்ல ஒரு தொடுகோடு வரைகிறாங்க. இந்த தொடுகோடுக்கு நம்ம ஸ்லோப் எடுக்க போறோம். ஸ்லோப் எடுத்து அதுக்கு வந்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது எவ்வளோ வேல்யூ வருது வினைவேகம் அப்படின்றத பார்க்க போறோம். அதே மாதிரி ஒன்னாவது நிமிஷத்துல, இப்போ நீங்க இந்த ரெண்டாவது நிமிஷத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, இதுக்கு ஸ்ட்ரெயிட்டா தொடுகோடு வரைஞ்சாச்சா, இது இங்கிலீஷ்ல வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா டேஞ்சன்ட்னு சொல்லுவோம், கரெக்டா? ஸோ அந்த கர்வுக்கு டேஞ்சன்ட் ஒன்று பண்றோம். டேஞ்சன்ட் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம வந்து வினைவேகத்தை கண்டுபிடிக்கிறோம். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் டூ பாயிண்ட் ஜீரோ, இதனுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி நைன் கிட்ட இருக்கு. அப்போ நீங்க வந்து இந்த கோடுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டேஞ்சன்ட்டுக்கு நம்ம ஸ்லோப் எடுத்து கண்டுபிடிக்கும் போது எவ்வளோ வேல்யூ வருது அப்படின்னா six point nine two into ten power minus two வருது. அதாவது speed rate of the reaction ரெண்டு மோல் இருக்கும்போது ஒன்று ஒன்று கான்சன்ட்ரேஷன் இருக்கும்போது இங்க பாருங்க ப்ளூ கலர் ஸ்லோப் வந்து வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இந்த ஒரு தொடுகோடு வந்து வரைகிறாங்க. இந்த வளைகோடு கூட ஒரு வந்து டேஞ்சன்ட் வரைஞ்சிட்டு அதுக்கு வந்து ஸ்லோப் எடுக்கிறாங்க பாருங்க.
டைம் வந்து ஒன்று, கான்சன்ட்ரேஷன் வந்து டுவெண்ட்டி. அதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணும்போது three point four six into ten power minus two வருது. பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா one point seven three into ten power minus two வந்து வருது. ஸோ இதுலேருந்து நம்ம அடுத்து ஒரு கால்குலேஷன் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து இந்த வேல்யூ ஞாபகம் வச்சுங்க. இது வந்து அந்த தொடுகோடிலிருந்து வரையப்படும் ஸ்லோப்புக்கு, சாய்வுக்கு என்னென்ன வேல்யூஸ் வருது அப்படின்றதுக்காக சொல்ல வராங்க. சரியா? அப்போதான் இந்த சென்டென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த தொடுகோடினுடைய சாய்வின் மூலம் நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டேட்டாவை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்த டாபிக்ல வேக விதி மற்றும் வினைவேக மாறிலி அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரியா? ஸோ இப்போதைக்கு நீங்க இந்த டேட்டாஸ்ல இருந்து என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, ஆவரேஜ் ரேட்டும் Instantaneous ரேட்டும் ஒரே மாதிரி இருக்காது அப்படின்றது ஞாபகம் வச்சுங்க. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுன்றதுக்காக அப்படி நான் சொன்னேன். ஓகே, இந்த கிராஃப் பற்றியும் பெருசாக வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஸ்லோப் எடுத்து அதுக்கு வந்து ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஒரு அந்த வளைகோடுக்கு அந்த கர்வுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா டேஞ்சன்ட் எடுத்து அதனோட ஸ்லோப் வந்து கண்டுபிடிச்சி அதுலேருந்து நமக்கு வந்து ஒவ்வொரு கான்சன்ட்ரேஷனுக்கும் என்ன வந்து ரேட் ஆஃப் the reaction அப்படின்றத நம்ம கேல்குலேட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதோட இருக்கட்டும். நம்ம அடுத்த டாபிக்ல வேக விதி அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு தான் இந்த டேபிள் காலம் வந்து யூஸ் ஆகும். ஓகே, நன்றி, வணக்கம். நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Thank you.